Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆலில் போடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நோட்டீஸ் போர்டில் வந்திருக்க அப்டேட் பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல்.
நெக்ஸ்ட்டு வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் ஆர் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து வீக்லி ஒன் டாஸ்க் பண்ணுறாங்க. அது வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஒரு 5 வீடியோஸாக போகிற மாதிரி கூட இருக்கும். வீக்லி ஒரு 2 வீடியோஸ் போடுற மாதிரி கூட இருக்கும், ஓகேங்களா? ஆனால் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும்னா அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகாது, அதே அமௌண்ட்டு தான். அதை பேலன்ஸ் பண்ணி வீடியோவுக்கு பிரித்து பிரித்து போடுவாங்க, ஓகேங்களா? வீடியோவுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ளிட் பண்ணிவிடுவாங்க, அமௌண்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போடுவாங்க. அதனால் எல்லோரும் வந்து ப்ரிப்பேராக இருங்க. டாஸ்க் வந்து குவாலிட்டியாக கொடுக்க பாருங்கள். Content writer, digital influencer, micro task worker வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ரொம்ப மிஸ்டேக் பண்ணுறது வந்து micro task worker and content writer. ஏன்னா ஆல்ரெடி டிஜிட்டல் இன்ஃப்ளூயனருக்கு செக் பண்ணி தான் போடுறாங்க. அதில் 1 or 2 members வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க, அவங்களும் கற்றுப்பாங்க. இருந்தாலும் ஒன் டைம் சொல்கிறேன், எல்லோரும் குவாலிட்டி கண்டென்ட்டாக போடுங்க.
கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நோட்டீஸ் போர்டில் வந்திருக்க முக்கியமான அப்டேட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Amount dedicate for task, don't trust others, old withdrawal, new withdrawal, refund related, coupon card purchase, new joining. இந்த டாபிக் எல்லாம் நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Amount dedicate for the task. இன்னையிலிருந்து யாரெல்லாம் டாஸ்க் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களோ, தப்பாக பண்ணியிருக்காங்களோ அவங்க ஐடிஸில் அமௌண்ட் வந்து டெடிகேட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? அமௌண்ட்டை வந்து கழிச்சிடுவாங்க. அதே மாதிரி போஸ்ட்டு வந்து ஒரே போஸ்ட்டு போடுற கண்டென்ட் ரைட்டர் ஒரே மாதிரி போஸ்ட்டு போட்டு அதை வந்து சில சேஞ்சஸ் பண்ணுறது, ஓகேங்களா? ஒரே ஐடியில் இருக்கிற அந்த கண்டென்ட்டை பல ஐடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணுறது, அதில் சில சேஞ்சஸ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே இன்னொரு ஐடிக்கும் யூஸ் பண்ணுறது. இது மாதிரி இல்லாமல் ஒரு குவாலிட்டி கண்டென்ட்டை போஸ்ட்டாக கொடுங்க. இனிமேட்டுக்கு வந்து
கண்டென்ட் வந்து குவாலிட்டியாக இல்லைன்னா ஐடி வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி தான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயனரும் ஒரே வீடியோவை வேறு சேனலில் போட்டு வேறு யூஆர்எல்ல வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி அதை சப்மிட் பண்ணி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது. இது மாதிரி யாராவது பண்ணியிருந்தாங்களா கண்டிப்பாக அவங்க ஐடிலாம் வந்து சஸ்பெண்ட் ஆகப்படும். மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரும் அப்படி தான் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஆல்ரெடி நான் இதை பற்றிலாம் பேசியிருக்கேன். சாரும் வந்து டீட்டெயிலாக நோட்டீஸ் போர்டில் பேசிட்டாங்க. நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்னால் இனி நடக்க போகிறது வந்து யாராலும் தடுக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து இனிமேட்டுக்கு மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி மிஸ்டேக் பண்ண ஐடிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட்டு டெடிகேட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி don't others, மற்றவங்களை நம்பி அவங்க சொல்கிற ஜாப்பில் வந்து யாரும் சேராதிங்க, ஓகே? ஏன்னா அவங்க வந்து ஜாயின் பண்ணுறதை மட்டும்தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் மற்ற ஜாப்ஸ் வந்து டிசைட் பண்ணும்போது நல்லா திங்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஓல்டு விட்ரவல். ஆல்ரெடி இன்னும் பெண்டிங் இருக்கிறவங்களுக்கு அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுட்ருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஓல்டு விட்ரவலை வந்து ஜீரோ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நியூ விட்ரவல் கொடுக்க போகிறாங்க. அது எப்போ நியூ விட்ரவல் கொடுக்க போகிறாங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி இல்லாட்டினா பொங்கல் கழிச்சு, ஓகேங்களா? இந்த ஓல்டு விட்ரவலை வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நியூ விட்ரவல் கொடுப்பாங்க. ஏன்னா நியூ விட்ரவல் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஓல்டு விட்ரவல் வந்து நம்ம முடிச்சிருக்கணும், ஓகேங்களா? அது ஜீரோவில் இருந்தால் தான் நம்ம நியூ விட்ரவல் கொடுக்க முடியும். அதன் காரணத்தினால ஓல்டு விட்ரவலை வந்து ஜீரோ பண்ண போகிறாங்க. அதுக்கான ப்ராசஸும் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான அப்டேட்டும் சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நியூ விட்ரவல் எப்போனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பொங்கலுக்கு முன்னாடி இல்லாட்டினா பொங்கல் முடிஞ்சதும் நியூ விட்ரல் வந்து கொடுப்பாங்க. இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல அந்த டாஸ்கோட அமௌண்ட் வந்து விட்ரவல் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ரீஃபண்ட் ரிலேட்டட். ரீஃபண்ட் வந்து இந்த வீக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட ஆரம்பிப்பாங்க, ஓகேங்களா? அப்புறம் எனக்கு அமௌண்ட் வந்துருச்சு, ரீஃபண்ட் அமௌண்ட் வந்துருச்சு, அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா உங்கள் போர்ட்டலில் லாகின் பண்ணிங்களா ஆல்ரெடி வந்து அப்லோடு அக்ரிமெண்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். உங்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆனதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா? இதை பற்றிலாம் ஆல்ரெடி நிறைய யூடியூப்ஸில் வீடியோ போட்டிருக்காங்க, தெரிஞ்சுக்கலாம் போய் தெரிஞ்சுக்கோ. எனக்கு அது மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆச்சு, ஆனால் எனக்கு அமௌண்ட்டு ரிசீவ் ஆகலை அப்படின்னா நீங்கள் போய் பேங்க் சைடில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? கூப்பன் கார்டு பர்ச்சேஸ் இப்போ வந்து சேல்ஸ் டீமுக்கு வந்து 10,000 கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? 10,000 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இன்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி வந்து விட்ரவல் அமௌண்ட் வாங்கியிருக்கிற மெம்பர்ஸ் மட்டும் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இன்னும் எனக்கு அமௌண்ட் விட்ரவல் அமௌண்ட் கிரெடிட் ஆகலைன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து கிரெடிட் ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து கூப்பன் கார்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ இருக்கிற சேல்ஸ் டீம் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த 10,000. நெக்ஸ்ட்டு வந்து நியூ ஜாயினர்ஸ்க்கு வந்து இந்த ஆஃபர் கிடைக்காது, ஓகேங்களா? நியூ ஜாயினரில் வந்து சேல்ஸ் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு இந்த 10,000னால் கண்டிப்பாக இந்த 10,000 கிடையாது, அமௌண்ட் அதிகமாக தான் இருக்கும். இப்போ எஸ்பிஓவில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த 10,000, நியூ ஜாயின்ஸுக்கு கிடையாது, ஓகேங்களா? நியூ ஜாயினர்ஸ்க்கு வந்து அந்த ஆஃபர் வந்து கிடையாது. இந்த வீக் எண்டுக்குள்ளே யாரெல்லாம் விட்ரவல் அமௌண்ட் வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாரும் வந்து இந்த வீக் எண்டுக்குள்ளே வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? சேல்ஸ் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ். அதுக்கு வந்து சார் அனௌன்ஸ்மெண்ட் இப்போ கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறல இந்த கூப்பன் சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பாருங்கள் ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டில் வந்து 9,999 ருபீஸில் நம்ம கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணால் 3 மந்த் கழித்து நமக்கு 30,000 நமக்கு கிடைக்கும், ஓகேங்களா? இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குன்னா நம்ம 5 இயர்ஸ் வரைக்கும் இந்த கூப்பனை நம்ம வந்து வேலண்ட்ரி இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பற்றிலாம் வந்து எஸ்பிஓவே பொறுப்பு எடுத்துப்பாங்க, ஓகேங்களா? அவங்களே இது எப்படி கூப்பன் வாங்குறது, எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதனால் யாரும் வந்து பயப்பட வேணாம். இதில் இருக்கிற அந்த இன்ஜெக்ஷன் எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைனில் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் எப்படி கூப்பன் வந்து மணியாக கன்வே பண்ணுறது, இதையெல்லாம் வந்து எஸ்பிஓ சைட்லேயே பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? இதுக்கான அப்டேட்லாம் வந்து நோட்டீஸ் போர்டில் தான் வரும். நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது வந்து welcome கிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் அதர் ப்ராடக்ட்டு கூட நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஆப்ஷன் வந்து விட்டுட்டாங்க. யாரெல்லாம் வந்து பைமோட்டில் அதர் ப்ராடக்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ இனிமேட்டுக்கு வந்து எல்லோரும் வந்து அதர் ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கான ஆப்ஷனும் வந்து பைமோட் சைட்லேருந்து விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நியூ ஜாயினிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கொஸ்டின்ஸ் போயிருக்கு. இப்போதைக்கு வந்து நியூ ஜாயினிங் வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ 2025 மந்த்து ஸ்டார்டிங் இல்லைன்னா மந்த்து எண்டிங்குள்ளே கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு நியூ ஜாயினிங் கிடையாது, ஓகேங்களா? நியூ ஜாயினிங் வரும்போது நோட்டீஸ் ஃபுல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ எல்லோரும் ஜாயின் பண்ணிக்க. நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் நான் ஆன்சர் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.